சிவப்பு கம்பளத்துல நடந்து வர்றவங்க எல்லாம் ஜெயிச்சிட முடியாதுங்க மாப்பிள்ளை அவர்தான் ஆனா அவர் போட்டிருக்க சட்டைகள் அந்த பேண்ட் கலர் கூட வாடா அப்படியே காப்பிடிப்பீங்க மேடையில ஒரு இளைஞர் கூட இல்லாம ஒரு கட்சி இளைஞரடி மாநாடு நடத்தியிருக்கு எங்க புதுசேலார் அண்ணன் வந்திருக்காரு எங்க அண்ணன் ஆனந்த அண்ணா நடக்கிற ஸ்பீடுக்கு நீ ஓடி வரணும்டா அவர் ஸ்பீடுக்கு நீ நடக்க முடியுமா எத்தனை மாநாடு எத்தனை நிகழ்ச்சி ஆனால் நான் டிவி பார்க்கறேங்கண்ணா டெய்லி நியூஸ் பார்க்க சொல்லியிருக்கேன் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அதே டெய்லர் அதே வாடகை ராம்ப் போட்டு சிவப்பு கம்பளத்தை விரிச்சு பாட்டு போட்டு மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதல் முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடத்தி கூட்டு வந்து மாப்பிள அவர் தான் அவர் போட்டிருக்க சட்டைகள் என்ன கேட்கிறேன் சின்ன பையனா கடைக்கோடி தொண்ட அந்த பேண்ட் கலர் கூட வாடா அப்படியே காப்பியடிப்பீங்க கீழே இருந்து துண்டை எடுத்து வீசி அந்த துண்டு எடுத்து அவரு போட்டு ஆ கீழே இருந்து நம்ம நம்ம தளபதிக்கு மலர் கொடுப்போம்ல அப்படி ஒரு பையன் ஓடி போய் சொல்லிருக்கேன் ஏய் ஓ உம் அவன் கொடுத்துட்டான் ஆனால் அவருக்கு சொல்லல வாங்கின பூவை என்ன பண்ணேன் தெரியல என்ன பண்றது அப்படி தூக்கி போட்டு போயிட்டார்ல எல்லாத்தையும் மன்னிச்சிடுவேன் அந்த செல்ஃபி செல்பி சிவப்பு கம்பளத்தில் நடந்து வர்றவங்க எல்லாம் முடியாதுங்க கொஞ்சம் திரும்பி பாருங்க மக்கள் வெள்ளத்தில் ஆண்களும் பெண்களும் திருவிழா போல அன்பு கடலில் ஆர்பரித்து நின்று மேடையில் உடைத்த ஒன்றிய முதல் மாவட்ட முதல் மாநில பேரும் காத்திருக்க அப்படியே மக்கள் மத்தியில் ஓங்கி ஒழிக்கிற சத்தத்தின் மத்தியில் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றப் போகிறேன் தங்க தளபதி தலைவர் நடந்து வருகிற போது சொல்லும்போதே போதே இருக்குதுங்க எனக்கு உங்க மேல எல்லாம் வருத்தம் பா நல்லா பேசுறீங்க தம்பிகள் நல்லா பேசுறீங்க எனக்கு என்னன்னா மதிப்பிற்குரிய முதலமைச்சர் அண்ணா அவர்கள் அவரை நான் ரொம்ப மதிக்கிற சீனியர் மோஸ்ட் பொலிட்டீஷியன் நல்ல மாற்று கருத்து இல்லை நாகரிக அரசியல் எங்களை ஆளாக்கி அழகு பார்க்கக்கூடியவர்கள் வெற்றி தலைவர் தளபதி நாகரிகமாக தான் பேசுவோம் எதிரிகளை கூட நாகரிகமாக பேச சொல்லியிருக்காரு என்னுடைய பொதுச் செயலாளர் ஆனா அவரை பத்தி நீங்க வந்து நிறைய குறைகள் சொல்றீங்க இப்படி ஒரு விழாக்கு அண்ணன் போயிருக்கார் ஒரு ஆர்வத்தில் ஒரு அம்மா ஓடி வந்து ஐயா குழந்தைக்கு பேரு வைங்க அப்படியா குழந்தையோட அப்பா பேர் என்ன அந்த அம்மா சொல்லுது உலகத்துல ஜெயக்கடான்னு ஒருத்தங்க பேர் வைப்பாங்களாங்க ஆக ஜெயக்கடாவுடைய குழந்தைக்கு கருணாநிதியின்னு பேர் வைக்கிறேன் அது பும்புள குழந்தை இந்த அதிகாரிகள் இந்த அரசியல் தலைவர்களோட நாட்டை இப்படி கெடுத்து ஆனா எங்க தலைவர் யார் தெரியுமா பாடுகிறேன் பாமனக்கும் பாடும்போது நாவினிக்கும் நாடெங்கும் புகழ் மடக்கும் தளபதின்னு சொல்லும்போதே வாய் நிக்கும் எப்படியாவது அடுத்தவனை அழிக்கணும்னு நெருஞ்சு முள் மனிதர்களும் நிறைந்திருக்கும் அரசியலில் குறிஞ்சி மலர் போல் மலர்ந்த குணமலர் ராயன் தலைவர் தங்க தளபதி இவளுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம் எப்படி இவ்வளவு கூட்டம் கூடுது அண்ணே

நான் கேட்டேன் ஒரு வாட்டி அண்ணன் ஏன ஏன அப்படி அவர் சொன்னார் என்னயா எம்எல்ஏன்ற பதவி ஒரு அஞ்சு வருஷம் இருக்குமா ஆனா தளபதியின் தொண்டன்ற பதவி ஆயுள் முழுக்க இருக்கும் கடைசி மூச்சு வரைக்கும் இருக்கும் இதுதான் டிவிக்கு இப்ப வர வழியில அடிச்சு பிடிச்சு வரும்போது திரும்ப டிவியில பிரேக்கிங் நியூஸ் நம்ம சேப்பாக்கம் கிரவுண்ட் இருக்குல்லைங்க ஐபிஎல் நடக்கலைங்க சேப்பாக்கத்தில் விசிலுக்கு தடை அடப்பாவிகளா சேப்பாக்க மைதானத்தில் விசிலூதினால் சேகுராவுக்கு ஜுரம் வருதான் இதெல்லாம் கேட்காம ஃபிடல் அவர் மனசு என்ன பாடுபடும் விளையாட்டு என்பது மக்கள் கவலைகளை மறந்து உடல் உழைப்பை செலுத்தி சந்தோஷமா இருக்கிற இடம் இத்தனை ஆண்டுகளாக சேப்பாக்கத்தில் ஓங்கி ஒழித்தது போட்டாங்க ஆனால் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு சின்னம் விசில் சின்னம் வந்துவிட்டது என்று சொன்னால் தீய சக்தி பயப்படுது ஊழல் சக்தி பயப்படுது இது இப்படியே போச்சுன்னா அடுத்து என்ன பண்ணுவாங்க தற்போது கிடைத்த செய்தி பேருதில் கண்டக்டர் விசில் ஊதக்கூடாது கூடாது டிராபிக் போலீஸ் கையில் இருந்து விசிலை புடுங்கி ஊதாத நீ என்ன பண்ணாலும் ராஜா தினந்தோறும் எங்க பார் மகாலட்சுமி மாதிரி உட்காந்துருக்காங்க என் தாய்மார்கள் காலையில் அந்த மங்களமா பாலை வைக்கும் போது குக்கர் கூட என் விசில் சத்தத்தை சொல்லிதான் அடிக்கும் மண்ணுக்கு என்ன பிரச்சனை மனிதர்களுக்கு என்ன பிரச்சனை அதை பாப்பீங்களா விசில் ஊதக்கூடாது கூடாதான் இன்றைய தினம் தமிழ்நாடு முழுக்க

உங்களுடைய ஆட்சி மட்டுமல்ல அரசியலே முடிய போகிறது ஆனா நாங்க யாரு இந்த மேடையை பாருங்க எங்களுக்கு ஒரு சாரு மாநில நிர்வாகிக்கு ஒரு சாரு அவங்களுக்கு ஒரு சாரு பத்து பேர் உட்காந்தா போதும் நாலு பேர் உட்காந்தா போதும் அவங்களுக்கு பிளாஸ்டிக் சாரு போடு எல்லாருக்கும் ஒரே சார போட சொன்ன பொதுச் செயலர் உட்காந்துருக்காருங்க உழைத்தவர்கள் அத்தனை பேரும் மேடையேற்றக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகம் மறந்துடாதீங்க முப்பது ஆண்டுகளின் உழைப்பு ஒரு சாதாரண ஒரு துணை இயக்குநருக்கு ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி பிறந்தவர் என் தலைவர் ஜி தமிழ் தொலைக்காட்சியில் சரிகமா பண்ண குழந்தைகள் பாட்டு பாடக்கூடிய நிகழ்ச்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பு என்னுடைய தலைவர் தந்தார் போய் பார்த்தப்ப அந்த குழந்தைகளுடைய அன்பு பார்த்தப்ப எனக்கு ஆனந்த கண்ணீர் வந்தது அப்ப தலைவரனுடைய வரலாற்றை ஒரே நிமிடத்தில் கவிதையா சொல்லும்போது நான் சொன்னேன் யார் அவர் சாதாரண வீட்டில் பிறந்தவர் ஏன் இந்த உலகத்தையே சுஸ்த பிறத்த பிறந்த அந்த தேவகுமாரன் குமாரன் கூட கோபுரத்தில் பிறக்கவில்லை ஒரு குடிசையில் தானே பிறந்தான் அந்த இயேசு அப்படி பிறந்த ஒரு மண்ணின் மைந்தர் தலைவர் அவர் பிறந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்கு பாருங்க இப்போ இத்தனை வருஷம் ஆயிருச்சு இப்பவும் அவர் பிறந்த நாள் அன்னைக்கு கோயிலுக்கு போறது இல்ல அல்லது வேற ஏதோ பார்ட்டிக்கு போறது இல்ல கழக மாவட்டத்தில் அத்தனை பேரும் ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போய் அன்னைக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் போடுற கட்சி நான் தமிழக வெற்றி கழகம் பிறந்த குழந்தைக்கு தங்க மோதிரம் வளரும் குழந்தைக்கு ரொட்டி பால் முட்டை திட்டம் படிக்கும் குழந்தைக்கு விஜய் படிப்பகம் கல்வியில் வெற்றி பெற தளபதி கல்வி விருதுகள் வேலை தேடும் உள்ளங்களுக்காக விஜய் விலையில்லா விருந்தகம்

அவர் ஜெயிக்கணும்னா நமக்கு வாக்குமை வேணும் அந்த வாக்குமை நம்முடைய வாக்காளருக்கு வரணும்னா நமக்குள்ள ஒண்ணு என்ன தெரியுமா அது ஒற்றுமை ஒற்றுமை ஒற்றுமையா இருக்கணும் அன்பிற்கிடையே கழக மாவட்டத்தில் அத்தனை பேரும் பாருங்க எவ்வளவு ஒற்றுமையா இருக்கு நாமளும் அப்படி இருக்கணும் இந்த ஒற்றுமை நமக்கு வரும் ஏன்னா நம்முடைய தலைவர் கிட்ட ஒரு மைய இருக்கு அது நேர்மை அது தூய்மை அது வாய்மை நான் பேசுனதுக்கே ஊடகங்கள் வேற லைவ் போட்டு இருக்காங்க அதை தவிர மறைந்து இருந்து பார்க்கும் மர்ம என்னன்னு உளவுத்துறை வேற தனியா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு பாம்பு மாதிரி படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆனா எதிரிகளே இன்னைக்கு டிவில லைவ்ல பார்க்க போற தீய சக்திக்கு பிடித்த ஒரு பேச்சாளர் இருக்கார் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அரசியலை பேசு அடித்தட்டு மக்களுக்கான பிரச்சனைகளை பேசு என்று சொன்னால் திரும்ப திரும்ப தமிழக வெற்றி கழகத்தை எள்ளி நகையாடி சிறுமைப்படுத்தி இவர்கள் மேலே ஏறி வந்துவிடக் கூடாது என்று நீ ஆயிரம் தடைகள் போட்டாலும் நீ போட்ட தடை கற்களை எல்லாம் படிக்கற்களாக மாற்றி இந்த படை வெல்லும் படை இரண்டாயிரத்தி இருபத்தி கோட்டைக்கு செல்லும் படை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே காலம் குறைவாக இருக்கிறது இந்த குறுகிய காலத்துல வெற்றி தலைவர் தங்க தளபதி அவர்கள் கை காட்டக்கூடிய அந்த வேட்பாளர்களை இதே மண்ணுல இந்த கொங்கு மண் இருக்கு பாருங்க குட்டி குழந்தை கூட ஏனுங்க வாங்க போங்க மரியாதையாக பேசக்கூடிய மண்ணுங்க இந்த கொங்கு மண் வரவடியெல்லாம் நெஞ்சு நிறைந்தது அவ்வளவு களைப்பு பேசணும்னு ஆசைப்பட்டு புதுச்செல்ல நானே என் தம்பி லயலாமணி கேட்டோம் ஒரு நாள் திருநெல்வேலியில பேச அனுப்புறாரு ஒரு நாள் திருச்சி அனுப்புறார் ஒரு நாள் மதுரைக்கு அனுப்புறார் மதியான கிளம்பி கோயம்புத்தூருக்கு வாண்டாரு ரசிச்சு ஓடுறோம் ஆனா இந்த கலைப்பெல்லாம் மறந்து எப்ப தெரியுமா அப்படியே வந்துகிட்டே இருக்கும்போது அப்படி உள்ள நெருங்கும் போது ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்டே அப்படியே அந்த வானத்துல பட்டொலி வீசி தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அப்படி பறக்கும் போது வா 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 கூப்பிடும் போது இந்த கொங்கு மண்டலத்தில் இன்று பட்டொளி வீசி பறக்கிறது தமிழக வெற்றி கழகத்தின் கொடி இந்த கொடி இந்த கொங்கு மண்டலத்தில் இருந்து கோட்டையில் வெற்றி கொடியாக தங்க தளபதியினுடைய வெற்றி கொடியாக பறக்கும் அது நடக்கும் அன்று புதிய தமிழ்நாடு பிறக்கும் என்று சொல்லி இடம் சாருகிறேன் அத்துணை பேருக்கும் நன்றி கான்பிடன் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்